இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசையில் என்ன பார்க்க போகிறோன்னா, விஜயாவும் விஜயா ஃப்ரெண்டு பார்வதியும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்வதி சொல்கிறாங்க, பார்வதி வந்து வீட்டுக்கு வந்த உடனே விஜயா வந்து ஒரு காஃபி போட்டு கொடுக்குறாங்க. காஃபி போட்டு கொடுக்கும் போல் விஜயா சொல்கிறாங்க, நான் நிறையா வேலை செய்கிறேன், சமையல்லாம் நான் தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பார்வதி கேட்குறாங்க, ஏன் என்ன மூணு மருமக வச்சுருக்குற, ஒன்று கூடமா சமைக்க மாட்டேங்கு அப்படி சொல்லியும் விஜயா உடனேவும் மீனாவை தான் பேசுகிறாங்க. மீனா வந்து அவள் வேலைன்னு வேலைக்கு போகிறேன் அப்படி சொல்லிட்டு காலையில் சமையல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிடுறா, அப்புறம் ம சாயங்காலமும் அதே மாதிரி செஞ்சு போயிடுறா, ஊடால இருக்கிற வேலையெல்லாம் யார் செய்கிறது அப்படி சொல்லிட்டு விஜயா பார்வதி கிட்ட புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்காங்க. அப்போ போல் ரோகிணியும் மீனாவும் வர்றாங்க. வரும்போல் விஜயா பார்த்துட்டு, நீ அங்கேயே நில்லு, நீ ஏன் வீட்டுக்குள்ளே வர்ற அப்படி சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. உடனே ரோகிணி பயந்துட்டாங்க, நம்மளை தான் எதுவும் சொல்கிறாங்களோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு ஆண்டி நான் என்ன பண்ணேன் அப்படி சொல்லிட்டு ரோகிணி கேட்காங்க. அதுக்கு அட நீ இல்லைம்மா, நீ உள்ளவா, அவள் நிற்கட்டும் அப்படி சொல்லிட்டு மீனாவை நிற்க சொல்லிடுறாங்க. மீனா வந்து நிக் நின்ன உடனே விஜயா பக்கத்தில் போயிட்டு, நீ என்ன வேலைக்கு போகிற போகிறேன்னு சொல்லிட்டு எங்கே ஊர் சுற்றிட்டு வர்ற அப்படி சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க. அதுக்கு மீனா வழக்கம் போல் ஏதாவது பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. உடனே நீங்கள் ரோகிணியும் ஸ்ருதினா பரவாயில்ல, அவங்க செய்கிறதா வேலைன்னு சொல்லுவீங்க, நான் செய்கிறதெல்லாம் வேலை இல்லை அப்படின்னு தான் சொல்லுவீங்க, ஏன்னா நாங்கள் ஏழை இல்லை, அதனால் அப்படி தான் பேசுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே விஜயா வந்து, ஆ நீ இந்த கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காத, எதுக்கெடுத்தாலும் ஏழை பாலைன்னு சொல்லிக்கிட்டு கிடப்ப அப்படி சொல்லிட்டு கோவப்படுறாங்க. உடனே ரோகிணி யோசிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. நின்ன உடனே விஜயா நேராக ரோகிணி கிட்ட போயிட்டு, ஏம்மா நான் நாளையிலேருந்து உன் பார்லருக்கு வேலைக்கு வர்றேன் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே ரோகிணி, என்னது என் பார்லருக்கா ஆண்டி, அங்கெல்லாம் உங்களுக்கு போர் அடிக்கும் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இல்லைன்னா விடு, நான் மனோஜ் இதில் ஷாப்பில் போயிட்டு நான் மனோஜ் ஷாப்பில் உக்காந்துக்கிறேன் கேஷியராக அப்படி சொல்லி சொல்கிறாங்க. உடனே பார்வதி கேட்குறாங்க, ஓ கேஷியராக உட்கார போகிறியா விஜயா அப்படி சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், நான் என் பையன் கடையில் போய் நான் உட்கார போகிறேன் அப்படி சொல்கிறாங்க. உடனே ரோகிணி பயந்துக்கிட்டு, ஆண்டி நீங்கள் ஏன் இங்கே அங்கேயும் அலையிறீங்க, உங்களுக்கு தான் பரதநாட்டியம் தெரியும்ல, நீங்கள் அதில் ஒரு கிளாஸ் நடத்தலாம்ல ஸ்கூல் கணக்கட்டாக வச்சு அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜயா கனவு லோகத்தில் பறந்துடுறாங்க. ஓ, நம்ம அப்படிலாம் செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே வந்துட்டு ரோகிணி வந்து சரி நம்ம ஒரு இப்போ ஒரு சும்மா ப்ரொமோ கணக்கட்டாக ஃபோட்டோ எடுக்கிறது அந்த மாதிரி செய்யலாம், அப்போ தான் கொஞ்சம் ரீச் ஆகும் டான்ஸ் கிளாஸு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரின்ட்டு விஜயா ரூமுக்குள்ளே போகிறாங்க. ரூமுக்குள்ளே போனோடனே எல்லாருக்கும் ஃபோன் போட்டு எல்லோரும் வர வச்சிடுறாங்க. அப்போ முத்து வேகமாக வந்துட்டு, அம்மா அப்பா என்னாச்சு, ஏன் மீனா என்னாச்சு உனக்கு அப்படி சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. எனக்கு ஒன்றும் இல்லைங்க, அத்தை தான் அப்படி, அம்மாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு, அது ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்காங்கடா அப்படி சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை சொல்கிறாரு. உடனே ரவி வந்துடுறாரு. ரவி வந்தோடனே என்னாச்சு அப்படின்னு சொல்லி, என்னதுக்குடா இவ்வளவு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கா அப்படின்னு. இல்லைம்மா இல்லைப்பா அம்மா தான் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. ஸ்ருதி வேகமாக வந்துட்டு, என்ன ரோகிணி எதுக்கு ஃபோன் போட்டு வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரூமில் இருந்துட்டு ஒரு சலங்கை சவுண்டு கேட்குது. உடனே என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உடனே விஜயா வந்துடுறாங்க. வந்த உடனே என்ன கிளாஸ்லாம் ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படி சொல்லிட்டு சாயங்காலம் எல்லோரும் வீட்டுக்கு வந்துட்டு கேட்குறாங்க. கேட்கும் போல் விஜயா சொல்கிறாங்க, எங்கம்மா ஒரு ஈ காக்கா கூட வரல அப்படி சொல்லிட்டு சொல்லியும் உடனே நம்ம முத்துவும் மீனாவும் யோசிக்கிறாங்க. பிறகு போயிட்டு அவங்க ரெண்டு பேருமேவும் நம்ம குருவுக்கு என்னென்ன செய்வாங்களோ அந்த மாதிரி ஒரு தாம்பாளத்தட்டில் பழம் வெத்தலை பாக்கு இதெல்லாம் வச்சுட்டு காசும் வச்சு கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்துட்டு மீனாவை நாங்கள் உங்கள் டான்ஸ் கிளாஸில் சேர்க்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னோடனே சரி நீங்கள் ஒரு ஸ்டெப்ஸு போட்டு காட்டுங்க மீனாவுக்கு, அது மாதிரி அது பண்ணுதான்னு பார்ப்போம் அப்படி சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்ன உடனே எல்லாரும் உக்காடுறாங்க. உக்காந்த உடனே விஜயா வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு ஸ்டெப்பு போடுறாங்க. போட்டு திரும்பும் போல் கழுத்து சுளுக்கிக்கிறது. சுளுக்கின உடனே எல்லாருக்குமே ரொம்ப ஃபன்னாகுது. ஆனால் பா பார்க்கும் போல் நம்மளுக்கு ஃபன்னு கணக்கட்டாக தெரியுது. இந்த வாரம் எப்படியும் விஜயா வச்சு ஒரு ஃபன்னாக தான் போகும்னு நினைக்கிறேன். போன வாரம் பூரா நம்ம மீனா வச்சு கொஞ்சம் சோகமாகவும் ரொமான்டிக்காகவும் போய்கிட்டு இருந்தது. இந்த தடவை நம்ம விஜயா வச்சு சிறகடிக்க ஆசையில் ரொம்ப ரொம்ப ஃபன்னாக தான் போகும். எல்லாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக பாருங்கள்.